உங்கள் புதிய பாரதம் தொலைக்காட்சி வழ.
அரசு மேல்நிலைப்பள்ளி, அண்ணா சாலை, ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம். அரசு மேல்நிலைப்பள்ளி, அண்ணா சாலை, ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம்.
அன்னை தமிழுக்கு என் வணக்கம். அன்னை தமிழகத்தின் முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்கள் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி அண்ணா சாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறும் பள்ளியிலும் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பினை தர வேண்டும், அவர்கள் வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக தமிழகத்தின் முதல்வர், விடியல் ஆட்சியின் தந்தை மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் அரசு பள்ளி அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அன்னை தமிழிலே படித்து முடித்தவர்கள் கல்லூரியில் சேர்கின்ற பொழுது அனைத்து வகை கல்லூரியிலும் மாதம் மாதம் ரூ ஆயிரம் வழங்குகின்ற அற்புதமான திட்டத்தை இன்று இன்னும் சிறிது நேரத்தில் கோவை அரசு கலைக்கல்லூரியிலே தொடங்க வைக்க இருக்கின்றார்கள். அந்த அற்புதமான காட்சியை அரசு மேல்நிலை பள்ளி அண்ணா சாலை மாணவர்களும் பார்க்க வேண்டும், மனதிலே உறுதி பெற வேண்டும், வாழ்க்கையிலே உயர்வு பெற வேண்டும். தமிழ் வழியில் படித்தவர்கள் தலை சிறந்தவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு, உயர்ந்த எண்ணத்தோடு தமிழக முதல்வர் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தொடங்க வைக்க இருக்கின்றார்கள்.
அந்த நேரலை காணொளி காட்சிகளை அரசு மேல்நிலைப்பள்ளி அண்ணா சாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக சிறந்த அரங்கத்தினை தேர்வு செய்து மாணவர்களுக்கு இருக்கை வழங்கி அற்புதமாக அமர வைத்திருக்கின்ற தலை சிறந்த தலைமை ஆசிரியர், தலைமை பண்புமிக்க தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறந்த ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கின்றார்கள். இதோ தமிழ் புதல்வன் திட்டத்தை ஆசிரியர்களும் மாணவர்களும் பார்க்கின்றார்களா என்பதற்கு என்பதை மேற்பார்வை செய்வதற்காக இதோ மாவட்ட கல்வி அலுவலர் மாவட்ட கல்வி அலுவலர் பொறுப்பு ஐயா அவர்கள் விஜயன் அவர்கள் இதோ வந்துவிட்டார்கள். இதோ வருகை தந்திருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் மன நிறைவோடும் புன்னகையோடும் மாணவர்கள் மத்தியிலே அழைத்து வருகின்ற அற்புதமான காட்சியை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்கு பார்த்தாலும் மாணவர்கள் மனதிலே மன நிறைவு, மாணவர் முகங்களில் புன்னகை. அதற்கு காரணம் தமிழக முதல்வரின் தமிழ் புதல்வன் திட்டம். நாமக்கல் மாவட்ட பள்ளிகளின் ஆய்வாளர் முனைவர் கை பெரியசாமி ஐயா அவர்கள் இதோ தமிழ் புதல்வன் திட்டத்தை காணொளி நிகழ்வை ஆய்வு செய்வதற்காக தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் மாணவிகள் வாழ்விலே உயர வேண்டும் என்பதற்காக புதுமை பெண் திட்டத்தை உருவாக்கி தந்தார்கள். புதுமை பெண் திட்டம் கல்லூரி செல்கின்ற மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம் வழங்கி மாணவிகளின் வாழ்க்கையிலே ஒளியேற்றி வைத்தார்கள். அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம் புதுமை பெண் திட்டம் வழங்கி அவர்கள் வாழ்க்கையிலே வளத்தை ஏற்படுத்தினார்கள். அந்த வகையிலே மாணவர்களும் தமிழ் வழியில் படித்த மாணவர்களும் வாழ்வில் உயர வேண்டும், தலை நிமிர வேண்டும், தன்மானத்தோடு வாழ வேண்டும், தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை இதோ தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் தொடங்கி வைக்கின்ற அற்புதமான காட்சியை நேரலையில் காணொளியில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கரவொலிகளுக்கிடையே மகிழ்வுடன் தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற அற்புத அற்புதமான காட்சியை நாம் இப்போ
மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உயர்கல்வி பயிலும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் தமிழ் வழி பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் தமிழ் புதல்வன். தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சியில் வரலாறு காணாத புதிய வளர்ச்சியை உருவாக்கி தமிழ்நாட்டு மாணவர்களின் பொருளாதார சுயமரியாதையில் புதிய சுடரை ஏற்றி வைக்கப் போகும் தமிழ் புதல்வன் திட்டம் பற்றிய சிறப்பு குறும்படத்தை இப்போது பார்க்கலாம்.
அடித்தட்டு மக்களுக்கான கல்வியும் வேலைவாய்ப்புமே சமூக நீதி கொள்கையின் அச்சாரம். தரமான கல்வியும் கண்ணியமான வேலைவாய்ப்பும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதிப்படுத்துவதற்காக ஓயாது உழைத்து வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். குழந்தைகள் களைப்பின்றி பயிலவும் கற்றல் திறன் மேம்படவும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உலகுக்கே ஒரு முன்னோடி. அரசு பள்ளிகளின் அடிப்படை கட்டமைப்புகளை வலுப்படுத்தவும் நவீனப்படுத்தவும் பேராசிரியர் அன்பழகன் பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஐஐடி, என்ஐடி, ஐஐஎம் உள்ளிட்ட தலைசிறந்த கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவர்களும் அடியெடுத்து வைத்திட சிறப்பு பயிற்சிகள். உலகை வெல்லும் இளைய தமிழகம் படைத்திட நான் முதல்வன் திட்டம். அரசு பள்ளி மாணவியரின் உயர்கல்வியை ஊக்குவிக்கவும் இடைநிற்றலை தவிர்க்கவும் புதுமை பெண் திட்டம்.
இந்த ஆயிரம் ரூபாய் தரதுனால ரொம்ப படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்தோட கொஞ்சம் பாரமும் கொஞ்சம் குறையுது.
இந்த புதுமை பெண் ஸ்கீம்னால நிறைய பேர் வந்து காலேஜ் வரத்துக்கு கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு. இந்த ஸ்கீமை கொண்டு வந்த நம்மளோட முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் நம்மளோட தமிழக அரசுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தமிழ் புதல்வன் திட்டம் தந்த தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு அரசு மேல்நிலை பள்ளி அண்ணா சாலை பள்ளி மாணவர்கள் நன்றி சொல்லி வணங்குகின்ற அற்புதமான காட்சி. தமிழக முதல்வர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று நாமக்கல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் நாமக்கல் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களும் மாவட்ட கல்வி ஆய்வாளர் அவர்களும் தலைமை ஆசிரியர் பெருமக்களும் ஆசிரியர் பெருமக்களும் மாணவ செல்வங்களும் நன்றியோடு வணங்குகின்ற அற்புதமான காட்சியை நாம் பார்க்கின்றோம்.
நம்மிடையே ஏற்படுத்தி செல்கின்றனர். இதயத்தின் சுவடுகளை பதித்து விட்டு வந்திருக்கின்றார்கள் என்று நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் இக்குழந்தைகளை பாராட்டி மகிழ்கின்றனர்.
அரசு மேல்நிலைப்பள்ளி, அண்ணா சாலை, ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம்.